பேசாதவர்கள் பேச போகிறார்கள், புதிய நபர்கள் பேச போகிறார்கள். வாழ்க்கையில் ஒரு நல்ல நட்பு, நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு நபர், ரொம்ப நாளாக நம்மள்கிட்ட ஒரு பேசாத ஒரு நபர் நம்மள்கிட்ட திருப்பி பேச போறாருங்கிற ஒரு ஒற்றை வார்த்தையே ஒவ்வொரு விருச்சிக ராசினருடைய வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய கனவை நனவாக்கப் போகிறது அப்படிங்கிறதா உண்மை. 2.5 வருஷமா அர்த்தாஷ்டம சனி விருச்சிக ராசி நேயர்களுக்கு படாத பாடுபடுத்திருச்சு. அஷ்டமத்துல குரு, 4ல ராகு, 10ல கேது. இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வேற எந்த ராசிக்கும் ஒரே நேரத்தில் ஏற்படாது. ஒரு நேரம் அலுவலகத்தில் பிரச்சனை, ஒரு நேரம் சுகஸ்தானத்தில் பிரச்சனை, ஒரு நேரம் தாயுடைய உடல்நிலையில பிரச்சனை, ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை எந்த முடிவை நோக்கி செல்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் ஒவ்வொரு விருச்சிக ராசியுடைய நேரத்திலும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் மனம் விட்டு பேசி எந்த பிரச்சனையும் சரி பண்ணுவதற்கு போராடுவார்கள். ஒரு காலத்தில் இவங்க இருந்த மனநிலை மாறி இறங்கி வந்து ஒரு பிரச்சனையை எப்படியான சரி பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த பிரச்சனை அடுத்த கட்டத்தை நோக்கி நின்றுச்சுன்னா எவ்வளோ வருத்தமாக இருக்கும், எவ்வளோ வேதனையாக இருக்கும். வாழ்க்கையில விருச்சிக ராசிக்காரர்கள் மிக மிக துன்பத்தை அனுபவித்து அந்த துன்பத்தால் ஏற்பட்ட வலியையும் வேதனையுடன் வாழ்ந்து பிறருக்காக தன்னுடைய மான மரியாதைகளை இழந்து, தன்னுடைய பணத்தை இழந்து, நேரத்தை இழந்து, விசுவாசத்தை இழந்து, நட்பை இழந்து, காதலை இழந்து, திருமண வாழ்க்கையை இழந்து, இன்னமும் சொல்ல போனா விருச்சிக ராசிக்காரர்கள் தன்னுடைய உயிரை மட்டும் இழக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, உள்ள ஒண்ணுமே இல்லை, பேருக்கு தான் அந்த உடம்பு இருக்குன்னு சொல்லுவாங்களா, அது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். அவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் பல்ல கடிச்சுக்கிட்டு தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய பெயருக்காகவும் தன்னை சுற்றி உள்ளவர்களுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து வாழக்கூடிய விருச்சிக ராசி நேர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் பல நபர்கள் வந்து விட்டு போயிருப்பாங்க. உங்களை நல்லா பூஸ்டப் பண்ற மாதிரி உங்களை கீழே தள்ளிட்டு போயிருப்பாங்க. உங்க மனசை சுக்கு நூறா ரணமா ஆக்கி அதில் சந்தோஷப்பட்டிருப்பார்கள். உங்களுக்கு எல்லாமே நான் தான், நான் பார்த்துக்கிறேன், நான் கூட இருக்கேன், என்னால் எல்லாமும் செய்ய முடியும் என்று சொல்லி உங்களை கை கழுவி இருப்பாங்க. உங்களுடைய அடுத்த கட்ட பயணம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு, உங்களால் இப்போதைக்கு இவ்வளோதான் அப்படிங்கிறத டீட்டெயிலாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை தவிக்க விட்டு சென்ற விருச்சிக ராசி நேர்களே, எதற்கும் கவலைப்படாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த நபர்கள் பேசாமல் போயிருக்கலாம். சில பேர்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டு அவங்க பேசாமல் கூட இருந்திருக்கலாம். ஏன் உங்களோட வாழ்க்கையில் யாரான ஒருத்தங்க நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுப்பாங்க, எல்லாருமே நம்ம வாழ்க்கை இப்படி தான் ஏமாத்துறாங்க, நமக்குன்னு ஒரு சொந்தம், ஒரு உறவு, ஒரு நட்பு இருக்கக்கூடாதான்னு ஒரு ஏக்கம் இருக்குல்ல, அந்த ஏக்கத்தை சரி பண்ணக்கூடிய பயிற்சி தான் ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி ஏற்பட போகிறது. பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி ஏற்படக்கூடிய பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த ஒரு இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் இன்னிங்ஸ் சொல்லுவோம்ல, அந்த லெவலுக்கு உங்களுக்கு ஒரு டாப்பா, ஒரு பெஸ்டா, என்ன சொல்ல போனா ஒரு முழுமையான வாழ்க்கையை, நிறைவான நட்பையும் சந்தோஷமான அன்பையும் உண்மையான காதலையும் நேர்மையான வாழ்க்கையையும் தரப்போகிறது. எழுதி வச்சுக்கோங்க விருச்சிக ராசிக்காரர்களே. இந்த வீடியோவை கூட சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க விருச்சிக ராசி நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. இது பார்ட் 1 வீடியோ தான். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் 3 நபர்கள் உங்கள்கிட்ட பேச போறாங்க. இந்த 2026 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி முதல் ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பாசிட்டிவான திருப்பு முனை ஏற்பட போகிறது. ஃபினான்ஷியல் திருப்பு முனை, அதை தாண்டி ஒரு அரசாங்க வேலை வரப்போகிறது அப்படின்னு என்ன சொன்னாலும் சார், அது ஒருவருக்கு 90% நிறைவான சந்தோஷத்தை கொடுக்காது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு தேவை என்ன தெரியுமா? மனதளவில் சந்தோஷம்தான். அந்த மனதளவில் சந்தோஷங்கிறது கிடைக்காம ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கான நமக்கு நாள் சரியாப்படுமா, நாளைக்கான நாள் சரியாப்படுமா, நமக்குன்னு ஒரு நல்ல நாள் இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் எதிர்பார்ப்பு ஏக்கத்தை சுமந்து கொண்டே வாழ்க்கையை கடந்து செல்கிறார்கள். இவங்க கடந்து செல்வது கூட பிரச்சனை இல்லை, அந்த கடந்து செல்வதை தாண்டி நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை சரி செய்யும் விதமாக ஒரு முக்கிய திருப்பு முனையாக இந்த பிப்ரவரி மாதம் 2 விஷயங்கள் நடக்க போகிறது. முதல் விஷயம், உங்களிடம் நீண்ட நாட்களாக பேசாம ஒரு நபர் இருக்காரு, உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்குறாரு. உங்களுடைய மனதளவில் காயத்தை ஏற்படுத்தி விட்டார், உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க, உங்களை நல்ல பாசமாக இருக்கிறவங்க, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கிய ரோல், திருப்புமுனைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரோலை செய்யக்கூடிய நபராக இருப்பவர் கண்டிப்பா இந்த மாதம் உங்கள்கிட்ட பேசுவார். பேசுவார் அப்படிங்கிறத விட கண்டிப்பா உங்களிடம் நட்பு பாராட்டுவார். பழைய பகைமைகள் விலகும். அந்த பகைமைகள் விலகும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும்னு சொல்லலாம். ரெண்டாவது, உங்களிடம் புதியதாக ஒருவர் பேசுவார். இந்த புதியதாக பேசுபவர் யாருன்னா, உங்க மனசுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கும்ல, இவங்க இருந்தால் தான் பேசினா நல்லது, இவங்க இருந்தால் தான் எனக்கு நல்லது, இந்த மாதிரி கம்ஃபர்டபுள் ஜோனில் இருந்தால் தான் நல்லது, இந்த மாதிரி ஒரு பர்சன் எனக்கு இருக்கணும்னு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நபர், உங்கள் எதிர்பார்ப்புகளை புரிந்த ஒரு நபர், உங்கள் எதிர்பார்ப்புக்கு பொருத்தமான ஒரு நபர் உங்களுடைய வாழ்க்கையில் நட்போ உறவாகவோ வந்து உங்க மனசுல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து உங்க மனசை ரொம்ப கிளீனாக்கி ரீசைக்கிள் பின் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மனசின் உள்ள ரீசைக்கிள் பின் அனைத்தையும் சரி செய்து உடல் ஆரோக்கியம், உள்ள ஆரோக்கியத்தை சரி செய்து மார்ச் 2006 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு புது நபராக உங்கள் வாழ்க்கையில் செதுக்கிய முழு புதல் சிற்பமாக, சின்ன குழந்தையாக அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய உத்வேகத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் அடுத்த 3 வருஷம் என்னை யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க, எனக்கு ஒண்ணுமே நடக்காதுங்கிற தைரியத்தோட காலடி எடுத்து வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட போகிறது. இதுதான் உண்மை. லாஸ்ட் நபர், அவரும் இந்த பிப்ரவரியிலேயே வந்துடுவார். இந்த பிப்ரவரியில் வரக்கூடிய இந்த நபர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர். உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஓரியன்ட் பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு குடும்ப ஓரியன்டான பிரச்சனை இருக்கும், ஏன் உங்களுக்கு மனம் ஓரியன்டான பிரச்சனை இருக்கும். ஆனால் இந்த மூன்றையும் சரி செய்ய ஒரு நபர் வாழ்க்கையில் வரவே முடியாது. ஏன்னா நம்ம ஒரு நபர்கிட்டேருந்து ஒரு விதமான அன்பை தான் எதிர்பார்க்க முடியுமே தவிர நம்மளை 100% சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி நபர் விருச்சிக ராசி இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நான் விருச்சிக ராசிட்ட தான் சொல்வேன், மேஷம் மிதுனம் ரொம்ப நம்பாதீங்க, ரொம்ப ட்ரஸ்ட் வைக்காதீங்க, மேரேஜ் பண்ணாதீங்க, லவ் பண்ணாதீங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு பின்னாடி ஏமாற்றமும் தோல்வியும் தருவதனால் அதை விட்டு விலகுங்க அப்படிங்கிறதான் சொல்லுவேன். இருந்தாலும் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நல்வாய்ப்பாகவும் உங்கள் வாழ்க்கையில் மன திருப்தி தரக்கூடிய ஒரு நல்ல நபராகவும் உங்களுக்குன்னு ஒரு பேக்கப் சப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ நம்ம டிராவல் பண்ணும்போது மொபைலுக்கு என்னதான் சார்ஜ் பண்ணாலும் ஒரு டேட்டா கேபிள்லாம் தாண்டி ஒரு பூஸ்டர் பவர் பேங்க்னு இருந்தால் எப்படி இருக்கும்? நம்ம எங்கே டவுன் ஆகிறோமோ அதை தூக்கி விடுற மாதிரி இருக்கும்ல, அந்த தூக்கி விடக்கூடிய நபராகவும் நம்மளுக்குன்னே இவர் வந்தாரா பிறந்தாராங்கிற அளவுக்கு மனசுல தோணும் பாருங்க. அதாவது நம்ம ஹஸ்பண்டோ நம்ம ஒய்ஃபோ நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க, அவங்க நம்மள்கிட்ட பேசலை, வேற யார்கிட்டயோ ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறோம்ல, அதை அனைத்தையும் தகர்த்து உங்கள் வாழ்க்கை உங்கள் கையின் புரிய வைக்கக்கூடிய சூப்பரான டைம். எழுதி வச்சுக்கோங்க ஒவ்வொரு விருச்சிக ராசி நேயர்களே, 2026 பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் மாறப்போகிறது. மார்ச் 2006 அன்று உங்கள் வாழ்க்கை 100% பிரச்சனை இருந்து வெளில வந்துருவீங்க. அதற்கு பிறகு மன ரீதியான குழப்பங்கள் பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கை சுமூகமாக வாழப்போகிறீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அதே மாதிரி என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்ட் 2 வீடியோவில் இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்காத ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.